சோம்பல், அசதி, உடம்புல அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், தூக்கம் தூக்கமாக வரும். சரி எழுந்துருங்க போகலாம் அப்படின்னா, இல்லைன்னு முடியல என்னால், நான் படுத்து தான் இருக்கேன், படுத்துக்கிட்டே இருந்தால் தான் என்னால் முடியுது அப்படின்னு சொல்லுவார். இது இல்லாமல் கை கால்லாம் ரொம்ப குடைக்கலா குடைச்சலாக இருக்கும், வலியாக இருக்கும். முதுகில் நடு முதுகில் சுரீர்னு ஒரு வலி இருக்கும், ஊசி குத்துன மாதிரி ஒரு வலி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இதிலெல்லாம் போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்ப்பாங்க, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுவாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஒன்றுமே இல்லை, நார்மலாக தான் இருக்கார் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இது தொடர்ந்து வந்துன்னு இருக்கும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்க்கணும். எடுத்து பார்த்தது அதுலேயும் முடியாத பட்சத்தில் அப்போ தீய சக்தி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.